ஹாய் மக்களே, ஒரு மினி விழா பார்த்துடலாம். எங்களுக்கு தான் எங்கேருந்து தான் பிரச்சனையெல்லாம் வருதுன்னே தெரியலைங்க. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து லாங் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேங்க. இது வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். கரூர் தான் கிளம்பியிருக்கோம். ஆனால் கிளம்பி போகையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிட்டு போவோம். ஆனால் வந்து பாதி தூரம் போய் மறந்துட்டு அது வேணும்னு சொல்லி மறுபடியும் வந்து ரிட்டர்ன் வந்து எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேரோட லைஃப்பில் நடந்திருக்கும். நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதே மாதிரி தான் எங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் அப்படி தான் வந்து நடக்குது. கரூர் வந்து எதுக்காக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை, கண் ஆப்ரேஷன் வந்து பண்ண சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம், பார்த்தோம். மறுபடியும் ரெண்டாவது ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கரூர் இருக்க ஆர்த்தி தான் போயிருந்தோம். அங்கே போய் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி ஒவ்வொரு பக்கமாக போய் பார்க்க சொல்லி ஒவ்வொரு பக்கமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. அது என்ன அப்படிங்கிறத வந்து லாங் வீடியோவில் தான் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மூலனூர்லேருந்து நிறைய பேர் வந்து அங்கே வந்திருந்தாங்க, பார்த்தாங்க, பேசினாங்க. அப்புறம் நிறையா ஃபேமிலிஸும் இருந்தாங்க, பார்த்தாங்க, பேசினாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து நன்றி. அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்துட்டு பக்கத்தில் தான் அம்மாச்சி வீடு, வர சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி போகலான்னு சொல்லி போனோம். ஆனால் அங்கே போனால் பார்த்தீங்கன்னா விருந்து, கறி விருந்து நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நோம்பி சாட்டியிருந்தாங்க, நோம்பிக்கு சொல்லியிருந்தாங்க, போகல. ஆனால் வந்து அடுத்த நாள் வந்து அம்மா கிளம்புறேன்னு சொன்னாங்க. சரி எங்களையும் வந்து கூப்பிட்டு போயிரு அப்படின்னாங்க. அம்மாவையும் கூட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டு அப்புறம் எனக்கு பிடிச்ச தேங்காய் மிட்டாய் மாமா வந்து வாங்கி கொடுத்தாரு. உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள்.